Hello friends, welcome to Information Tamil. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC குரூப் ஃபோர் ஒருங்கிணைந்த குடிமை பணி தேர்வுக்கான வேக்கன்சி இன்க்ரீஸ் குறித்த முக்கிய தகவல் வந்து வெளியாகி உள்ளது. ஸோ எவ்வளோ வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றது முழுமையாக நம்ம பார்க்கலாம். TNPSC குரூப் ஃபோர் தேர்வு முடிவுகள் திட்டமிட்டபடி அக்டோபர் மாதம் வெளியாகும்னு டிஎன்பிஎஸ்சி தலைவர் வந்து அறிவிச்சிருந்தாரு. ஸோ அப்போ வந்து காலி பணியிடங்கள் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடுமா என செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு டிஎன்பிஎஸ்சி தலைவர் குறித்த முக்கிய அறிவிப்பு தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலந்தாய்வுக்கு முன்னர் எவ்வளோ காலி பணியிடங்கள் எண்ணிக்கை வேணாலும் அதிகரிக்க டிஎன்பிஎஸ்சி முடிவு செய்துள்ளது அப்படின்ற மாதிரி தகவல் சொல்லியிருக்காரு. என்ன காரணம் அப்படின்னா, அரசு துறைகள்ல இருந்து பல்வேறு காலி பணியிடங்கள் நிரப்ப டிஎன்பிஎஸ்சிக்கு விண்ணப்பங்கள் வந்துள்ளது. ஸோ எனவே டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் கலந்தாய்வுக்கு முன்னர் எவ்வளோ காலி பணியிடங்கள் வேண்டுமானாலும் நிரப்பப்படலாம். ஸோ நீங்கள் எவ்வளோ காலி பணியிடங்கள் நிரப்ப அறிவிச்சா மகிழ்ச்சியா இருக்கும் அப்படின்னு நீங்கள் எல்லாரும் கமெண்ட்ல வந்து தெரிவிங்க. டிஎன்பிஎஸ்சி தொடர் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோவை எல்லாரும் லைக் பண்ணி ஹைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.